ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஓகே, இன்றைக்கு நாங்க பார்க்கிறது இந்த பண்ணை மீன் சந்தையிலிருந்து கே கே வீதி வரையான ஏறக்குறைய நூறு மீட்டர் நீளமான இந்த வீதி பற்றியது. இந்த வீதி நீண்ட காலமாக குன்றும் குழியுமாகவே காணப்படுகிறது. அது மழை காலங்களில் இந்த குழிகளில் நிரம்பி வெள்ள நீர் காணப்படுவதன் காரணமாக போக்குவரத்து செய்வது மிகவும் சிரமமாக காணப்படுகிறது. இந்த வீதியினால் பிரயாணம் செய்வோர் அரசு நிறுவனங்கள், பண்ணை மீன் சந்தை, போக்குவரத்து தரிப்பிடம் என பல இடங்களுக்கும் செல்வதால் ஏறக்குறைய ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் பிரயாணம் செய்கிறார்கள். ஆனால் இந்த வீதி நீண்ட நாட்களாக திருத்தப்படாமல் இதே தோற்றத்துடன் காணப்படுகிறது. இது போக்குவரத்து செய்பவர்களுக்கு மிகவும் சிரமமாக உள்ளது. ஒரு வாகனத்தை இன்னொரு வாகனம் முந்தி செல்ல முற்படும் போது இங்கு நிச்சயமாக விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த வீதியின் ஒரு பகுதி புனரமைப்பு செய்யப்பட்டு வருகின்ற போதும் இந்த பகுதி மாத்திரம் நீண்ட நாட்களாக இதே போன்ற நிலையுடனே காணப்படுகின்றது. இதனால் பிரயாணம் செய்யும் மக்கள் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கிறார்கள். இது சம்பந்தப்பட்டவர்களின் கவனத்திற்காக எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், விரும்பினால் லைக் பண்ணுங்கள். நன்றி.